கிறிஸ்துக்கள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய காக்கும் கரம் இந்த நாளில் உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக 91வது சங்கீதம் வசனங்களை 14, 15 வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருள் செய்வேன். ஆபத்து நானே அவனோடிருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இரண்டு ஜீவ வார்த்தைகளே அவன் அவன் அவனை என்று மீண்டும் மீண்டும் அங்கு சொல்லப்படுகிறது. யார் யார் அவன்? பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த அவன் யார்? என்னிடத்தில் வாஞ்சியாய் இருக்கிறபடியால், அவன் என்னிடத்தில் வாஞ்சியாக இருக்கிறபடியால் நான் அவனை விடுவிப்பேன். ஆபத்து காலத்தில் நான் அவனோடு இருந்து அவனை தப்புவிப்பேன், அவனை கனப்படுத்துவேன். யார் அவன் பிரியமானவர்களே? இயேசுவிடத்தில் வாஞ்சியாய் இருக்கிறவன், தாகமாய் இருக்கிறவன், அவர் நாமத்தை அறிந்திருக்கிறவன், அவரை நோக்கி கூப்பிடுகிறவன். அவனை தேவன் ஆபத்து காலத்தில் அவனோடு கொடுந்து நான் அவனை தப்புவிப்பேன், அவனை கனப்படுத்துவேன் என்று சொல்கிறார். பிரியமானவர்களே, அன்பான தேவனுடைய ஜனமே, அநேகருடைய வாழ்க்கையில இயேசு அறிந்திருந்தாலும் ஒரு வாஞ்சை இருப்பது இல்லை. இயேசு அறிந்திருந்தாலும் ஒரு ஆபத்து காலத்தில் அவரை நோக்கி கூப்பிடுவது இல்லை. இயேசு அறிந்திருந்தாலும் அவர் நாமத்தை தொழுவது இல்லை. பிரியமானவர்களே, இதை கேட்கிற அருமையான தேவனுடைய ஜனமே, உங்களிடத்தில் இயேசு குறித்த ஒரு வாஞ்சை இருக்கிறதா? அவர் நாமத்தை அறிந்திருக்கின்றீர்களா? ஆலயத்தில் செல்லலாம், காணிக்க வைக்கலாம், ஆனால் இயேசு நாமத்தை குறித்து அறிந்திருக்கிறீர்களா பிரியமானவர்களே? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிறதே நித்திய ஜீவன் என்று சொல்கிறது. நாம் இயேசு கிறிஸ்துவை அறியாவிட்டால், தெரிந்து கொள்ளாவிட்டால் நித்திய ஜீவன் நாம் பெற முடியாது.
ஒரு வாஞ்சை இருக்க வேண்டும், ஒரு தாகம் இருக்க வேண்டும். அவருடைய நாமத்தை நாம் தொழ வேண்டும் பிரியமானவர்களே. அப்பொழுதுதான் இந்த ஆபத்து காலத்தில் தேவன் நம்மை தப்புவிக்க முடியும், நம்மோடு கூட இருக்க முடியும், நம்மை அவர் கனப்படுத்த முடியும் பிரியமானவர்களே. இந்த இரண்டு வசனங்களை அவன் அவன் என்று பார்க்கிறோமே, அது நானும் நீங்களும் ஒருவனாய் இருக்க வேண்டும் என்பதை நினைவில் வைத்து அவனை நோக்கி கூப்பிடுங்கள். அவரிடத்தில் வாஞ்சியா இருங்கள், தொழுது கொள்வதற்கு வாஞ்சியா இருங்கள், அவரோடு கூட உறவாட வாஞ்சியா இருங்கள். அப்பொழுது ஆண்டவர் நீங்கள் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது பதில் கொடுப்பார். ஒரு ஆபத்தென்று வரும் பொழுது உங்கள் கூட அவர் இருப்பார், உங்களை கனப்படுத்துவார். நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக நன்றி சாமி. இந்த செய்தி கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவர். உம்மிடத்தில் ஒரு வாஞ்சை வேண்டும் ஆண்டவரே. எங்களுக்கு உம் நாமத்தை நாங்கள் தொழுது கொள்ள வேண்டும், உண்மையாய் பரிசுத்தமாய் தொழுது கொள்ள வேண்டும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை கொடுங்க. ஒரு ஆபத்து வரும்பொழுது மனிதனை நாடி அல்ல ஆண்டவரே, உம்மை நாடி வர, உம்மை நோக்கி கூப்பிட அந்த பாக்கியத்தை கொடுங்க சாமி. இந்த நாள் நம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க, எல்லா தீமைக்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. நம்முடைய பிள்ளையுடைய குடும்பங்களை சந்திங்க, தேவைகளை சந்திங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.